Mani Investigation channel. இந்த இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரியல் லைஃப் இன்சிடென்ட் பற்றி நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இது நம்ம இது நம்ம யார் ஷேர் பண்ண பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரான தினேஷ் ஒருத்தர் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இன்ஸ்டாகிராம் வாய்ஸ் நோட ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த இந்த சம்பவத்தை நம்ம ரெண்டு சம்பவம் பார்க்க போகிறோம். என்னென்ன சம்பவம்னா, ஒன்று பரமக்குடியில் நடந்தது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம Srivilliputhur இல் நடந்த சம்பவம். நம்ம ரெண்டு சம்பவத்தை இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ போகிற முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கிளிக் பண்ணி மறக்காம ஆல் செட்டிங் அதை அமைக்கிறது. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் இது ரியல் லைஃப் இன்சிடென்ட், அதாவது ரியல் லைஃப் இன்சிடென்ட்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷ்யம் ஏதாவது நடந்திருக்குன்னா மறக்காம நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமில் ஐடியில் போய் வாய்ஸ் வாய்ஸோட ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஷேர் பண்ணுற எல்லா இன்சிடென்ட்டும் நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம் கண்டிப்பாக. சரி, இப்போ வாங்க நம்ம ஷோக்குள்ளே போகலாம். சம்பவம் பார்த்தீங்கன்னா நம்ம Thirunelveli மாவட்டமான பரமக்குடி இதில் நமக்கு நடந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் காலகட்டம் நம்ம நடந்த சம்பவம் இது. இது யார் நம்ம ஷேர் பண்ண பார்த்தீங்கன்னா தினேஷ் அப்படின்னு ஒருத்தர் ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்புறம் அந்த சம்பவம் அவங்களுக்கு நடந்தா பார்த்தீங்கன்னா இல்லை, தினேஷ் அவங்க சித்தப்பா நடந்த சம்பவம் இது. தினேஷ் அவங்க சித்தப்பா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் அவங்க சித்தப்பாவுக்கு வந்து ஒருத்தர் சொந்தக்கார, அதாவது தினேஷ் சித்தப்பா சொல்றேன் பார்த்தீங்களா, அவரோட கொஞ்சம் அண்ணன் பிள்ளை வச்சுக்கோங்க. அவங்க அண்ணன் பிள்ளைக்கு வந்து அண்ணனுக்கு வந்து ஒரு ஒரே ஒரு புள்ள இருக்காம்மா, பொம்பளை புள்ள. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் கல்லூரி வந்து மதிய இறுதி ஆண்டு வந்து படிச்சிருக்காங்க போல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி இறுதி இறுதி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு படிக்கும் போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரியில் வந்து ஒரு பையனை பார்த்து ஏதோ லவ் பண்ணிருப்பாங்க போல. அது வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் ஜாதி மதம் எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்து இவங்க சித்தப்பாவுக்கும் சரி இவங்க குடும்பத்தாருக்கும் சரி யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க சித்தப்பா இருந்துட்டு, தினேஷ் அவங்க சித்தப்பா இருக்கார்ல, அவங்க அவர் இருந்துட்டு கொஞ்சம் அவங்க வீட்லேயே தினேஷ் அவங்க சித்தப்பா தான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு வச்சு நல்லா பாடி வச்சிருப்பாராம். அவர் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வீட்டில் போய் மிரட்டியிருக்காரு போல, இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்படி இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை வந்து நான் கொன்றுவேன்னு சொல்லி அந்த பையன் வீட்டில் போய் மிரட்டிருக்காரு போல. அந்த பையன் உங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஏழை குடும்பமா, கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்தங்கிய குடும்பம் சொல்லி சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது பையன் உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தார் பயந்துட்டு திரும்பி மா மதுரை மாவட்டத்துக்கு போயிட்டாங்க. மதுரை மாவட்டத்துக்கு போயிட்டு போயிட்டு மதுரை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க இருந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அதாவது இந்த ஒரு பையன் இந்த தினேஷ் அவங்க சித்தப்பா வந்து அந்த கொலை பண்ணிட்டு விட்டார்ல, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க காதலை மறக்க முடியாம அடிக்கடி அவங்க காதலை வந்து தொ தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இருக்காங்களாம். நீ எந்த ஊர்ல இருந்தாலும் சரி என்ன நீ பேசு அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தினேஷ் அவங்க சித்தப்பாவுக்கு தெரிஞ்சு உடனே பார்த்தீங்கன்னா அவர் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒழுக்கமாக நீ இல்லைன்னா கண்டிப்பாக நான் வந்து உன்னையும் நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு இது பிடிக்காதனால ரொம்ப கண்டிச்சு கண்டிச்சிருக்காரு. பட் அவங்க அவங்க வந்து கேட்குற மாதிரி இல்லை. உடனே பார்த்தீங்கன்னா அந்த புள்ளியை ரொம்ப துன்புறுத்துக்கு உள்ளாக்கி அந்த புள்ளியை கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாப்பிள்ளையை வந்து கொஞ்சம் அவங்க கல்லூரி படிப்பெல்லாம் பார்த்துட்டு இந்த இறுதி ஆட்டை வந்து நிப்பாட்டிட்டு ஏதாவது மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிச்சான்னு சொல்லி மாப்பிள்ளையை பார்த்துருக்கும் போது உடனே இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க பேர் வந்து செல்வி. அந்த கல்லூரியில் படிச்சாங்கல்ல சித்தப்பா சொன்னல, அவங்க பேர் வந்து செல்வி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா என்னால் வந்து துரோகம் செய்ய முடியாது, என்னோட காதலுக்கும் சரி துரோகம் செய்ய முடியாது, அதே மாதிரி என்னால் இன்னொருத்தவங்களுக்கும் அவங்களுக்கும் துரோகம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்து பார்த்தீங்களா, அதை வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டை வீட்டில் வந்து படுத்து தூங்கும் போது அப்படியே இறந்துட்டாங்களாம். இறந்த உடனே அவங்களோட ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பழி வாங்கி, அதாவது தினேஷ் சித்தப்பா வந்து பழி வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப துடிச்சிட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு நாள் வந்து தினேஷ் சித்தப்பா வந்து கொஞ்சம் அதாவது பார்த்தீங்கன்னா பரமக்குடியில் வந்து ஒரு சின்ன ஒரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பரமக்குடியில இருந்து மதுரை சாலை உங்களுக்கு தெரியும், அதாவது பழைய பைபாஸ் சாலை தெரியும், அங்கே ஒரு மேம்பாலம் இருக்கும். அந்த மேம்பாலம் சுற்றி இப்படி வரும்போது அவர் விதம் எதிர்பார்க்கும் விதமான ஒரு கண்ணில் தூசி விட்டுருக்கு போல, அந்த தூசி பட்டு இவர் கண்ணு தொடச்சிருக்கவும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல ஒரு லாரி லாரியோ லாரியில் மோதி அப்படியே கீழே விழுந்து கா அப்படியே லாரி வந்து காலில் ஏறி கடைசியாக பார்த்தா அவங்க இடது கால் இருக்கு பார்த்தீங்கன்னா, இடது காலை வந்து ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டதுக்கு இடது காலை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாமே சொல்லிட்டாங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா இவங்க இவருக்கு மட்டும் தான் தெரியும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் கிடையாது, அதாவது இவர் முப்பது வருஷமா வாகனம் வந்து ஓட்டியிருக்காரா பைக்கு, ஆனால் ஒரு நாள் இப்படி ஆனது இல்லை, இவருக்கு மட்டும் தான் தெரியுமா இது வந்து ஆக்சிடென்ட் தான், ஆனால் வீட்டில் சொன்னால் பயந்துருவான்னு சொல்லிட்டு இது சொல்லாமல் இருந்திருக்காரு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இடது காலை வந்து எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்ன உடனே எடுத்துட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆனால் அரு அழுகுரல் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. உடனே இவங்க பார்த்து இவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பயந்துருக்காரு, என்னடா இது அழு அழுகுரல்லாம் கேட்குது அப்படின்னா அவங்க அவங்க அதாவது சித்தப்பா அவரோட ஒய்ஃப் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் என்ன பார்த்தீங்கன்னா என்னம்மா அழுகுரல் கேட்குது அப்படின்னு சொல்லி இப்போ கேட்டிருக்கும் போது அப்போதான் இவர் நடந்த எல்லா விஷயம் சொல்லிட்டாரு. இந்த மாதிரி நான் ஆக்சிடென்ட் பண்ணது பார்த்தியா, அதுவும் பார்த்தீங்கன்னா செல்வி அவங்க ஆன்மா தான், நான் சொன்னா நீ பயந்துருந்ததுன்னா சொல்லலாம் அப்படின்னு உடனே இவங்க இவங்க சித்தப்பா அவங்களோட யாரு அவங்க சித்தப்பா இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட மனைவிக்கு வந்து ரொம்ப பயம் ஆயிடுச்சு, இது மாதிரி நம்ம குடும்பத்தையும் அழிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு ஏதாவது நம்ம வந்து ஒரு சொல்யூஷன் தேடணும்னு சொல்லிட்டு ஏதாவது வெயிட் பண்ணிருக்காங்க போல. ஒரு நாள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மதி நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அதே மாதிரி அழுகுரல் கேட்டிருக்கு ஹாலில். ஹால் சைடு மட்டும் அந்த அழுகுரல் கேட்குமா, அதனால ஹால் சைடு அழுகுரல் கேட்குதுன்னு சொல்லிட்டு ஹால் சைடு வந்து பார்த்துருக்காங்க. கடைசியாக பார்த்தா ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பான உருவத்தில் செல்வி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க கூனி குறுகி. அப்போ அவங்க பார்த்தோன்னே பயம் வந்துருச்சு. இவ் பயம் இருந்தாலுமே இவங்க வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருந்திருக்காங்க, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் தரும்னு. அப்போ அடுத்த நாள் ஆக்கி இவருக்கு சித்தப்பாவுக்கு வந்து ஒரு புள்ள இருந்திருக்காமா, அதாவது கல்யாணம் ஆகி அவர் வந்து ஒரு அஞ்சு மாசமா இருந்திருக்காங்க, மாசமா இருந்திருக்காங்க அஞ்சு மாசம். அப்படி இருக்கும்போது வயிற்றுல அஞ்சு மாசம் புள்ள இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே இவங்க போய் மொட்டை மாடியில் வந்து நடப்பாங்க தெரியுமா? மொட்டை மாடியில் நடந்துட்டு இருக்கும்போது செல்வி அவங்க ஆன்மா வந்து பயமாத்தி அவங்க அப்செட் ஆகி கீழே படியில உருண்டு அவங்கள வந்து அதாவது கடைசியாக குழந்தையே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் இப்படி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப அழுக, நம்ம குடும்பத்தையும் அழிச்சிருமோ, அந்த இது நம்ம வந்து துரோகம் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குடும்பத்துக்கு, அதாவது இவர் வந்து கொஞ்சம் உணர ஆரம்பிச்சிருக்காரு. யாருன்னா தினேஷ் சித்தப்பா. வேற வழி இல்லாமல் என்னடா பண்றதுன்னு முழிச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குடுகுடுக்காரன் சவுண்டு கேட்குது. என்னடா குடுகுடுக்காரன் வந்து சவுண்டு பண்றான்னு சொல்லிட்டு ஆஹ் சித்தப்பா வந்து சித்தப்பா மனைவி வந்து ஒளிஞ்சிருந்து காது கொடுத்து கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும் குடுகுடுக்காரவங்க இந்த மாதிரி நைட் டைம் வந்தாங்கன்னா நம்ம வந்து வெளியே போய் கேட்க மாட்டோம். அவங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு நை நைட் டைம் நல்லா காது கொடுத்து கேட்டு காலைல அவங்க திரும்பி வரும்போது நம்ம வந்து கேட்போம். அப்படி இருக்கும்போது காது கொடுத்து கேட்கும்போது அவங்க என்ன சொ குடுகுடுக்காரர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த மாதிரி நீங்கள் விட்டீங்கன்னா முழுசாவே உங்க குடும்பத்தையும் அந்த வம்சத்தையும் அழிச்சிரும் அந்த ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லி இவங்க சொன்ன உடனே இவருக்கு பயம் வந்துருச்சு. நமக்கு இது என்னடா பண்றது அப்படின்னு நம்ம எதை காலைல கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு காலைல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. யாரு பார்த்தீங்கன்னா தினேசன் சித்தப்பாவோட மனைவி. அப்பா அவங்க வீட்டுக்கு குடு சா சாமகோட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்ற சொல்ற விஷயம், உன் குடும்பத்தை ஒரு ஆன்மா இருக்கு, தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. அந்த ஆன்மா வேற யாரும் இல்லை, உங்களால ஒரு ஒரு நல்ல ஒரு பெண்ணா இருந்து நீங்க வந்து இது மாதிரி உங்க கண்டிச்ச உடனே இறந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செல்வி ஒரு ஆன்மா தான். உங்க புருஷனுக்கு வந்து ஒரு கால் இருக்கப்பட்ட உங்க பிள்ளைக்கு உங்களோட பிள்ளைக்கு வந்து ஒரு வயிற்றுல வந்து இது மாதிரி அஞ்சு மாசம் இருக்கும்போது கரு வந்து இப்படி எடுத்துருச்சு. எல்லாமே ஒண்ணு விடாம பா நேர்ல பார்த்த மாதிரி அச்சடிச்ச மாதிரி இந்த குருவில சொல்றாரு. உடனே இவங்களை பார்த்த உடனே ஆமா சாமின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இது என்ன என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, நீ வந்து திருமால் பக்தியா இருக்க, திருமால பெருமாள் பக்தியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் உன் புருஷனும் உயிர் படைச்சான், உன் மகனும் உயிர் படைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க மகன் வந்து மதிய வயிற்றுல வந்து குழந்தை கலைச்சு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குழந்தை கலைஞ்சாலே மேக்சிமம் அவங்க அம்மா உசுருக்கு ஆபத்து, குழந்தை உசுருக்கு ஆபத்து, குழந்தை உசுர் தான் போயிடுச்சு, அம்மா உசுருக்கு அது எடுக்கும்போது ஆபத்து தான். அப்படி இருந்து மீண்டு வந்துச்சு. காரணம் வந்து நீ பெருமாள் பக்தியா இருக்குன்னு சொல்லிட்டு தினேசன் சித்தப்பாவோட மனைவியை பார்த்து அந்த சாமகுழவி சொல்றாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு என்ன சாமி பண்றது அப்படின்னு என்ன கேட்ட உடனே அவங்க என்ன சொல்றாங்க, இதுக்கு ஒண்ணும் நீங்க பண்ண முடியாது, இப்ப கூட ஆன்மா அந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா ஹால்சேல்ல தான் இருக்கு ஒரு மூலையில. நீங்க என்ன பண்ணணும்னா நேரா காசிக்கு போங்க. காசிக்கு போயிட்டு அங்க போயிட்டு போயிட்டுனா அந்த மோட்சம் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த பேர்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி மோட்சம் கொடுத்துட்டு ஆஹ் மோட்சம் கொடுத்துட்டு அங்க இருக்க கன்னி, அதாவது கல்யாணம் ஆகாதவங்க ஏதாவது பெண்களை பார்த்து ஏதோ உங்களால முடிஞ்ச உதவி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா அந்த ஆன்மா உங்களுக்கு தட்டுப்படாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி முடிக்கிறாரு. உடனே அவர் அவங்களும் பாத்தீங்கன்னா காசிக்கு போயிட்டு செல்வி ஆன்மா பேர்லாம் மோட்சம் கொடுத்துட்டு ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி மாதிரி பெண்களை அவங்களெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த வந்திருக்காங்க. அதுல இருந்து அந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னா இவங்க தொந்தரவும் பண்ணல, தட்டும் படுத்தலை. ஏன்னா இவங்க வந்து தப்பு உணர்ந்துட்டாங்களே, நம்மளையாவது எல்லாமே சொல்லிட்டு மோசம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தப்பு உணர்ந்த உடனே அந்த ஆன்மா வந்து கண்ணில் படல அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தாலுமே எங்களுக்கு அவருக்கு வந்து தினேஷ் சித்தப்பா கால் போனது சரி, அவங்க பிள்ளைக்கு வந்து அவங்க பிள்ளைக்கு வந்து இந்த சிசு, அதாவது அந்த குழந்தை வந்து அபாசம் ஆனது சரி, என்னால் ஏற்றுக்க முடியல, நினைச்சாலுமே எங்களுக்கு கொலையெல்லாம் நடக்குது அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் காலத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு சம ஆண்டு இந்த சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பார்த்தீங்கன்னா தினேஷ் சித்தப்பாவோட மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்படி ஒரு ஒரு பெண்ணை தான் நம்ம கொண்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன வளர்ச்சியில அவர் என்ன பண்ணிட்டாருன்னா செல்வின்னு சொல்லி ஒரு பேர் வச்சான்னு சொல்லிட்டு அப்படி செல்வின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாசமாக தான் வச்சு நல்லா நல்லா நல்லபடியாக இருக்காங்க ப்ரோன்னு சொல்லிட்டு தினேஷ் அவர் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் நம்ம வாய்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுற பெரிய நன்றி சொல்லிட்டு இப்போ நம்ம அப்படியே ரெண்டாவது சம்பவத்துக்கு போயிடலாம். பார்த்து பார்த்து பார்த்துடலாம். ரெண்டாவது சம்பவம் எங்கே நடந்தது பார்த்தீங்கன்னா Srivilliputhur நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் காலம் நடந்தது. என்ன ப்ரோ இது ரெண்டாயிரத்தி ஆறாம் காலம் நடந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் காலத்துல ஒரு ஒரு மூணு பசங்க நம்ம கல்லூரி படிக்கும்போது நடந்தது. மூணு பசங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமா, மூணு பசங்க பார்த்தீங்கன்னா மூணு பசங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிறது Srivilliputhur. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க சொந்த ஒரு நேட்டிவ் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Thirunelveli மாவட்டத்தில் உங்க நேட்டிவ் பிளேஸ். அங்கிருந்து Srivilliputhur படிக்க வந்திருக்காங்க. அப்போ அவங்க ஹாஸ்டல் தங்கி படிக்கும் போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லீவ் டைம், அதாவது வெக்கேஷன் லீவ் வந்துருச்சு, நம்ம வந்து லீவ் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிற்றூர்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் Srivilliputhur ல, அந்த அந்த ஊர் டு Srivilliputhur க்கு ஒரே ஒரு பஸ்ஸு தான், ஒரு பஸ்ஸு டவுன் பஸ் இருக்குது. நைட் டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் தான் அந்த பஸ் க்ளோஸ் ஆகி இவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா நம்ம நைன் ஓ கிளாக் போல் அந்த பஸ் ஏறிடலாம்னு சொல்லிட்டு சாப்பாடு ஹாஸ்டலில் எல்லாமே பொருளாக எடுத்துகிட்டு ஃபுட்லாம் சாப்பிட்டு வெளியே வரும்போது கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆட்டோக்கார நம்பர் வாங்கி வச்சிருக்காங்க. மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாளாக ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்கார நம்பி நம்பர் வாங்கி வச்ச உடனே ஆட்டோக்கார ஃபோன் பண்ணி பார்க்குறான். அவர் என்ன பண்ணுறாருன்னா, தம்பிக்கெல்லாம் நான் Srivilliputhur ஒரு ட்ரிப்புக்காக வந்திருக்கேன்ப்பா, திரும்பி நான் ட்ரிப்பு கிடைச்சா மட்டும்தான் நான் அந்த குடு சிற்றூருக்கு வர முடியும், அது வரைக்கும் நான் வரமாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறாரு. இவங்க நைட் டைம் என்னடா மணி பத்தாயிடுச்சு, என்னடா பண்ணுறது தெரியாம சரி நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சிற்றூர்ல இருந்து நம்ம காலேஜ், நம்ம காலேஜ்ல இருந்து நம்ம Srivilliputhur நடந்தே போயிடலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நடந்துட்டு வர வழியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பேர் வரனால நல்ல ஓரளவுக்கு நல்லா ஜாலியாக பேசி நடந்துருக்கும் போது ஒரு பாதி தூரம் வந்த உடனே இவங்களுக்கு அப்படியே ஒரு வாடை அடிச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பொணம் எரியும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு வாடை அடிச்சிருக்கு கடு ஒரு மாதிரி. என்னடா இது பொணம் எரி நாத்து மாதிரி அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஊர் சுற்றி ஊர் பார்த்துருக்காங்க, இங்கேயும் எரியுதானே, ஆனால் எங்கேயுமே எரியல. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெண், ஒரு ஆன்மா, அதாவது ஒரு பெண்ணு வந்து ஒரு குழந்தைய வந்து கையில வச்சிருக்கும் போது நடு ரோட்டில் நிற்கிது. இவங்க பார்த்தோன்னே சாக்காயிடுச்சு. அங்கிருந்து கத்திக்கிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து திரும்பி நம்ம ஹாஸ்டலுக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட ஓட ஆரம்பிச்ச உடனே ஒரு கோயில் இருக்காமா, அந்த கோயில் அதாவது நம்ம கிராமத்துல வந்து சின்ன சின்ன கோயில் வச்சிருவாங்க, அந்த மாதிரி சின்ன ஒரு கருப்பசாமி கோயில் இருந்துச்சா, அந்த கோயிலை தாண்டின உடனே நம்ம ஹாஸ்டல் நோக்கி வரும்போது கோயிலை தாண்டின உடனே அந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருச்சான்.
என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவங்க ஹாஸ்டலுக்கிட்டே போயிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி இருந்திருக்காரு. பாருங்க, நைட்டு பத்து மணி மேலே எங்கப்பா போயிட்டாருங்கன்னா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஊருக்கு போகலான்ட்டு இருந்தானே, கடைசியாக பார்த்து இப்படி ஆயிடுச்சு, நான் காலைல போய்க்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க ஹாஸ்டல் போய் தூங்கியிருக்காங்க. இல்லைப்பா அந்த ரோட்டில் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன இது மாதிரி நடந்திருக்கு, உங்களுக்கு எதாவது நடந்திருக்கு? இல்லைப்பா எங்கேயோ நடந்தது இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அங்கே எதுவுமே நடந்ததில்லைன்னு சொல்லிட்டு அவங்க சமாதானப்படுத்தி ரூமில் போய் தூங்க வச்சுட்டாரு. இவங்களும் நல்லா ரூமில் தூங்கி காலை விடிய காலைல எல்லாமே எந்திரிச்சு அந்த ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி ஆட்டோக்கார ஃபோன் பண்ணி காலேஜ் வாசலே வர வச்சுட்டாங்க. காலேஜ் ஹாஸ்டல் வந்தோடனே இந்த ஆட்டோக்காரை பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணி Srivilliputhur பஸ் ஸ்டாண்டில் போய் இறக்கணும்னு சொல்லிட்டு அவர் அந்த கோயிலை தாண்டி போகும்போது இந்த அந்த இடம் நினச்சி பார்த்தீங்களா நைட்டு ஒரு சம்பவம். அந்த சம்பவம் கிட்ட போன உடனே அந்த மூணு பேர்த்துக்குமே அந்த அல்லு வந்துருச்சு. திருப்பி இந்த இடத்துல தானே நம்ம நைட்டு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரர் பேச்சு கொடுக்குறாங்க, அண்ணா இந்த மாதிரி நடந்துச்சு எங்கள் நைட்டு அப்படின்னு ஒரு குழந்தை அப்படின்னே. அப்போதான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாப்பா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை, அதாவது ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ல இருந்து வந்துட்டு இருந்தாங்க. வந்துருக்கும்போது இந்த ஸ்டாப்ல இறங்கலாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த பஸ் எடுத்த உடனே அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வச்சு கை குழந்தை வச்சு இறங்கும் போது டக்குன்னு அவங்க ஸ்லிப் ஆகி பஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஏறிடுச்சுப்பா. அப்ப இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நானே ட்ரிப் முடிச்சுட்டு நைட்டு வரும்போது உங்களே மாதிரி நானும் சம்பவத்தை பார்த்தேன்ப்பா நேரில் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரொம்ப பயம் வந்துருச்சு. பயம் பயம் இருந்தாலுமே அவர் எதுவுமே வெளியே காட்டிக்காம சேஃபாக அவங்களும் நம்ம அவர் நம்ம சம்பவத்தை ஷேர் பண்ண அவர் பேர் பார்த்தீங்கன்னா சுபாஷ். அவரும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக காலேஜ் லைஃப்லாம் முடிச்சுட்டு நல்லபடியாக அவரும் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த ஊராக Thirunelveli யில் ஒரு நல்ல ஒரு ஜாப்ல இருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சிருக்காரு. ஓகே, இந்த சம்பவத்து மூலியமா உங்களுக்கு என்ன தெரிய வருது, உங்களுக்கு எந்த சம்பவம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அதே பார்த்தீங்கன்னா நான் உங்கள் உங்கள் லைஃப்ல இதே மாதிரி ரியல் லைஃப் இன்சிடென்ட் நடந்திருக்குன்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் மெயிலில் போய் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஷேர் பண்ணுற எல்லா விஷயமும் வீடியோ மேக் பண்ணி போடுவோம். அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பிள்ளை இருக்கும் ஆல் செட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் போகிற வீடியோஸ் நோட்டீஸ்னா வரும். ஓகே, நான் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோ நல்லா சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுவது நான் உங்கள் மணி.